நம்ம இன்னைக்கு சாம்சங் மொபைலுக்காக ஒரிஜினல் adapter 25 watts adapter order பண்ணி அமேசானில் வாங்கியிருக்கோம்.
சார்ஜர் கேபிள் மொபைல் பாக்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அதனால் அடாப்டர் மட்டும் வாங்கியிருக்கோம்.
இது நம்ம போய் கடையில் தான் ஃபஸ்ட்டு விசாரித்தோம். எல்லா கடையிலையுமே 1600 1500 அதுக்கு கம்மி தரவே மாட்டேன்ட்டாங்க. எவ்வளவோ கேட்டு பார்த்தாச்சு. ஆன்லைனில் 1000 ருபீஸ் தான் போட்டிருக்காங்கன்னா அது ஃபஸ்ட்டு காப்பி அப்படி இப்படின்னு காப்பி விட்டாங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டு காப்பியாக இல்லை ஒரிஜினலான்னு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டரும் டெலிவரி ஆகிடுச்சு. இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 999 ரூபா. நான் லிங்க்கு கொடுக்குறேன், டேக் ஆப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த அடாப்டர் பாருங்கள், ஒரிஜினல் அடாப்டர் தான் இது, டூப்ளிகேட்டோ ஃபஸ்ட்டு காப்பியோ கிடையாது. சாம்சங்கில் வர்ற ஒரிஜினல் அடாப்டரு. அதே 1699 ரூபா ப்ரைஸ் போட்டிருக்க அடாப்டரு. அதே மாதிரி சாம்சங் சீல் வச்சு தான் வருது. இதே தான் மற்ற கடைகள்லேயும் விற்கிறாங்க. ஆனால் வந்து 1500 ரூபா சொல்கிறாங்க. இது நமக்கு 1000 ருபீஸ்க்கு கிடைக்கிது. ஒரு சில பொருட்கள் ஆன்லைனில் விலை கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்காக அது டூப்ளிகேட்டு அப்படின்னு நம்மளாக ஒதுக்கி தள்ளிடக்கூடாது. அதனால தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். சார்ஜரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நல்லா இருக்கான்னு. அந்த சீலெல்லாம் கட் பண்ணிவிட்டு சார்ஜர் உள்ளே எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில கடைகளில் இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி மெயின்டைன் பண்ணுறாங்க. என்னென்னா, பொருளை அதிக விலைக்கு விற்கிறதுக்காக ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காதுன்னு ஒரே பேச்சில் முடிச்சிடுறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு சில பொருட்கள் ஆன்லைனில் வாங்கலாம், நல்லா தான் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த சார்ஜர் உங்களுக்கு வேணும்னா லிங்க்கு கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. Thank you friends.